vijay மேல வழக்கு பதிய வாய்ப்பு இருக்குங்களா?
vijay மேலே வழக்கு பதிக்க வாய்ப்பு இருக்கான்றதோட வழக்கு பதியணுன்றது என்னுடைய கருத்து. ஏன்னா அவர் வந்து அவர் தான் கட்சியோட தலைவர், அவர் தான் அவர் முன்னாடி தான் அந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு.
நம்ம இதுக்கு vijay மட்டுமே காரணம்னு சொல்லிவிட முடியாது இல்லைங்களா?
vijay மட்டுமே இல்லை, vijay ஒரு காரணம். vijay கட்சி தலைவராக இருக்கிறதுனால அவரும் ஒரு காரணமாக இருக்கார். ஆக்சுவலாக அவர் மட்டுமே காரணம் நான் சொல்ல, ஆனால் அவர் லேட்டாக வந்தது ஒரு காரணம். மக்களிடம் செல், மக்களோடு இரு, மக்களிடமிருந்து கற்றுக்கொள்னு அண்ணா சொன்னார்ல, அன்றைக்கி அவங்க சோகமாக இருக்காங்க, மக்களிடம் ஏன் செல்ல நீங்கள்? அந்த சோகத்தில் நீங்கள் போகலன்னா அப்புறம் எப்போ போயிருந்தாங்க? செத்தவங்க வீட்டிலலாம் வந்து vijay போகணுன்னு தான் இருக்காங்க இன்னும். அது கவர்மெண்ட்டை தான் குறை சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு வெறித்தனமான ஒரு ரசிகர் கொடுத்து செத்துருக்காங்க. நீங்கள் அதை கூட போய் பார்க்காதது அவ்வளோ வெறித்தனமாக இருக்காங்க அவங்க. என்ன நினைக்கிறீங்க அவங்கள பற்றி? உங்களோட மதிப்பீடு என்ன? ஆக்சுவலாக நம்ம எப்படி வேணால் நடந்துக்கலாம், நம்ம ஆட்கள் நம்மளை விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கா? அது எவ்வளோ மோசமான எண்ணம் அது ஆக்சுவலாக. காங்கிரஸில் சில பேர் வந்து அதிகமான இடங்கள் வேணும் அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போது அதிகமான இடங்கள் வேணும், ஆட்சியில் பங்கு வேணும், இல்லை vijay விஜயோட கூட்டணி இருந்தால் பெட்டரு, அவர் இருந்தால் நமக்கு மைனாரிட்டி ஓட்டு முழுக்க வரும்னு கன்னியாகுமரியில் இருக்கிற அந்த சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ் போன்றவரெல்லாம் நினைக்கிறதா ஒரு பேச்சு இருக்குது. கேரளாவில் இருக்கிற காங்கிரஸ்காரங்க கூட vijay நமக்கு வந்தால் பிரச்சாரம் பண்ணால் நல்லது, கேரளாவில் நமக்கு நிறைய ஓட்டு விடணும் அப்படின்லாம் சொல்கிறாங்களாம்.
Patrikaidotcom நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரியதர்ஷினி. karurல நாற்பத்தி ஒரு பேர் வந்து தமிழக வெற்றி கழகம் பரப்புரை மேற்கொண்டதுல மரணிச்சிருக்கிறாங்க. அது குறித்து தான் நம்ம இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்கோம். சோ நம்ம கூட இன்னைக்கு யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மூத்த பத்திரிகையாளர் பிரியன் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார். சார், அடுத்தடுத்து வழக்குகளுமே நிறைய போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது தமிழக வெற்றி கழகம் மேற்கொண்ட பரப்புரையினால நாற்பத்தோரு பேர் மரணிச்சிருக்கிறாங்கன்ற ஒரு காரணத்துக்காக ஆஹ் நிர்மல்குமார் மேல, மதியழகன் மேல, புஸ்ஸி ஆனந்த் மேலன்னு சொல்லிட்டு வழக்குகள் வந்து தொடர்ந்துட்டு இருக்கு. vijay மேல வழக்கு பதிய வாய்ப்பு இருக்குங்களா?
vijay மேலே வழக்கு பதிக்க வாய்ப்பு இருக்கான்றதோட வழக்கு பதியணுன்றது என்னுடைய கருத்து. ஏன்னா அவர் வந்து அவர் தான் கட்சியோட தலைவர், அவர் தான் அவர் முன்னாடி தான் அந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அவர் தான் லேட்டாக அவர் லேட்டாக வந்ததுனால தான் அந்த சம்பவம் நடந்ததுன்னு போலீஸ் எஃப்ஐஆரில் இருக்குது. அப்போ அவர் ஒரு காரணமாகறார். அப்போ அவர் வந்து வழக்கில் போடாமல் மற்றவங்கள போட்டு என்ன பிரயோஜனம் இருக்குது? அவரை வழக்கில் சேர்க்கணும். அவர் ஏ ஒன்னாக சேர்க்குறாங்களா ஏ டூவாக சேர்க்குறாங்களா நமக்கு தெரியாது. ஆனால் அவரை வழக்கில் பதிவு பண்ணி அவர் எஃப்ஐஆரில் ஒரு பேரை போட்டு வழக்கு பதிவு பண்ணி அவரை விசாரணை கூப்பிடணுங்க. அவர் முக்கியமாக அவரை கூப்பிடாத இந்த கவர்மெண்ட் இதை பற்றி விசாரிச்சாங்கன்னா அது சரியான விசாரணை அமையாது ஆக்சுவலாக.
சார், இன்னைக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் அவங்க எல்லாம் முன்ஜாமீன் வேணும்னு சொல்லிட்டு மனுவுமே கொடுத்திருக்காங்க. சோ இந்த மனு கொடுத்தது மூலமா இப்ப அடுத்தடுத்த நாட்கள் வந்து விடுமுறை நாட்களா வருது. இந்த மனு வந்து முன்ஜாமீன் அவங்களுக்கு கிடைக்குங்களா இல்ல கிடைக்காம இருக்குங்களா, எந்த மாதிரி சார் எடுத்துக்கிறது?
இல்லை, அது கோர்ட் என்ன மாதிரி முடிவு பண்ணுன்னு தெரியாது, முன்ஜாமீன் கொடுக்குமா கொடுக்காதான்ட்டு. பட் ஆனால் வந்து இது நாற்பது பேர் இறந்துருக்காங்க, இது ஒரு பெரிய சம்பவம், அவங்கள கூப்பிட்டு விசாரிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஒருவேளை போலீஸ் வந்து போலீஸ் கூப்பிட்ட போது நீங்கள் விசாரணைக்கு போகணுன்ற கண்டிஷன் பேரில் முன்ஜாமீன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் நம்ம அதெல்லாம் மறுக்க முடியாது. ஆனால் இது வந்து அந்த பதிவு பண்ணிருக்கிற அந்த செக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. போலீஸ் முன்ஜாமீனை ரிஜெக்ட் பண்ணுவாங்களா, கோர்ட் வந்து முன்ஜாமீனை ரிஜெக்ட் பண்ணுவாங்களான்னா நம்ம கோர்ட்டுடைய நடவடிக்கைகளை வந்து அவ்வளோ சீக்கிரம் ஊகிக்க முடியாது. ஏன்னா அவங்க அவங்க பார்வையை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கலாம். நம்மளுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, நாற்பது பேர் மரணத்துக்கு காரணமாக இருந்திருக்காங்க. அதனால் அவர்களை வந்து நீங்கள் வந்து
நம்ம இதுக்கு vijay மட்டுமே காரணம்னு சொல்லிவிட முடியாது இல்லைங்களா
vijay மட்டுமே இல்லை, vijay ஒரு காரணம், vijay கட்சி தலைவராக இருக்கிறதுனால அவரும் ஒரு காரணமாக இருக்கார். ஆக்சுவலாக அவர் மட்டுமே காரணம் நான் சொல்ல, ஆனால் அவர் லேட்டாக வந்தது ஒரு காரணம். அது லேட்டாக அவர் ஏன் வந்தாருன்னா அந்த கட்சிக்காரங்க சொல்லி தான் அவர் வந்திருப்பார். அதனால் வந்து பாயிண்ட் என்னன்னா வந்து விஜயும் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பட்டியலில் இருக்கார். ஏன்னா அவரால் தான் இந்த சம்பவம், அவர் தான் அதுக்கு சம்பவத்துக்கு மூல காரணம் அவர் தான். அவர் வரதுனால தானே கூட்டம் சேருது, அவர் இருக்கிறதான சம்பவங்கள் நடக்குது ஆக்சுவலாக. ஆனால் அவர் லேட்டாக வந்ததுனால சம்பவங்கள் நடக்குது. அதனால் வந்து அவரே இது கண்டிப்பாக சேர்க்கணும். அவரை கைது பண்ணாதது பண்ணாதெல்லாம் வந்து இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி பண்ண போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் வழக்கில் அவரை பதிவு பண்ணி விசாரிக்கணும். அவர் ஒன் மேன் கமிஷனில் போய் அவரை வந்து சாட்சி சொல்லணும். இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கணும். ஸோ இந்த கவர்மெண்ட் முதல்ல வந்து இப்போ முன்ஜாமீன் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையான்றது சொல்ல முடியாது. கோர்ட் எப்படி பிஹேவ் பண்ணுன்னு சொல்ல முடியாது. உள்ள கோர்ட்டு வந்து நீங்கள் வந்து டெய்லி போலீஸ் கூப்பிடும் போதெல்லாம் நீங்கள் அப்பியர் ஆகுங்கன்னு சொல்லிட்டு அப்படி அந்த கண்டிஷன் பேரில் முன்ஜாமீன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது, சொல்ல முடியாது. கைது பண்ண வேண்டாம், நீங்கள் ஆஜரானா போகிறோம், விசாரணைக்கு ஆஜராகுங்க அப்படின்னு சொல்லலாம் ஒருவேளை. இல்லை வந்து முன்ஜாமீன் விஷயத்தை வந்து முன்ஜாமீன் கொடுக்கலாம், சொல்ல முடியாது. ஆனால் நாற்பது பேர் இறந்துருக்காங்கன்ற ஒரு விஷயம் இருக்குது. அது போ அதை வந்து நிச்சயமாக கோர்ட்டு கவனத்தில் கொள்ளும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து நாற்பது உயிர்கள் பறி போயிருக்கு. அப்போ யாருடைய அலட்சியத்தினால பறி போயிருக்கு, அது வந்து எந்த செக்ஷன்ஸ் பேரில் வழக்கு பதிவு போட்டிருக்கு, கொலை செய்யும் நோக்கம் இல்லாமல் நடந்த மரணங்கள், அந்த செக்ஷன் மர்டர் பண்ணணும்னு நோக்கம் கிடையாது, ஆனால் மரணங்கள் நடந்திருக்கு. அந்த செக்ஷனில் போட்டிருக்காங்க, கொலை செய்யும் நோக்கம் இல்லாத ஒரு மரணங்கள்னு போட்டிருக்காங்க. ஜாமீனுக்கு உட்பட்டதா இல்லை பல விஷயங்கள்லாம் இருக்குது அதில் ஆக்சுவலாக. ஸோ கோர்ட்டு பார்த்து முடிவு பண்ணும். நாற்பது பேர் இறந்து போனாங்கன்ற ஒரு விஷயத்தை கோர்ட்டு கவனத்தில் கொள்ளும்னு நினைக்கிறேன். அதுக்கேற்றபடி தான் அந்த ஜாமீன் விஷயங்கள் அமையும் ஆக்சுவலாக.
சார்? நீங்க சொல்லியிருந்தீங்க இந்த பிரச்சனைக்கு மூல காரணமா vijay அவர்களும் ஒரு ஒரு காரணமா இருக்கிறாங்க, அதாவது அவங்க லேட்டா வந்தது இது எல்லாமே வந்து காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பட் அந்த சம்பவத்துக்கு மூல காரணமா இருக்கிற ஒருத்தர் சம்பவத்தை அன்னைக்கு வாய் திறக்காததுக்கான காரணம் என்ன சார்? இன்னொன்னு என்னன்னா பத்திரிகையை வந்து தொடர்ந்து புறக்கணிச்சுட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்வையுமே இருக்கு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அதாவது வந்து vijay வந்து அன்னைக்கு karurலேருந்து திருச்சி வந்து சென்னை வந்துட்டார். karurலேருந்து திருச்சி வரும்பொழுதே அங்கே டெத்துலாம் நடந்து போச்சு, அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். திருச்சியில் ரிப்போர்ட்டர்ஸ் கேட்கும்போது முப்பது பேர் இறந்துட்டாங்கன்னு கேட்கும்போது அவர் பதில் சொல்லாதே போகிறாரு. ஆக்சுவலாக அவர் பதில் சொல்லாதே போகிறாரு. பதில் சொல்லாத போய் சென்னைக்கு வந்துட்டார். சென்னைக்கு வந்து இப்போ மூணு நாளாக வந்து அவர் மௌனமாக இருக்கார், ஒன்றுமே ரியாக்ட் பண்ணவே இல்லை. இவர் karurக்கும் போகிற மாதிரி தெரியல. கேட்டால் வந்து பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை அப்படின்னா இந்த சூழலில் வந்து அவர் போனார்னா இந்த மாதிரி கூட்டம்லாம் மறுபடியும் கூடாது. இந்த மாதிரி கூட்டம்லாம் அப்போ கூடின மாதிரிலாம் கூட்டம் கூடுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இவர் ஆஸ்பத்திரிக்கு போனால் பார்க்கலாம், இண்டிவிஜுவல் ஹவுஸில் போய் பார்க்கலாம். அதனால் இவர் இவர் நினைக்கிற மாதிரி வந்து இந்த சோகமான சமயத்தில் வந்து மக்கள் அவங்களுக்கே தெரியும்.
அறிக்கை விட்டிருக்காங்களே சார், நான் வந்து நெஞ்சு உடைஞ்சிருக்கு.
திறன் அதான் அந்த அறிக்கையை விட்டுருக்காங்க. அறிக்கையை யார் வேணால் விடலாம், வீட்டில் உட்காந்து அறிக்கை விடுறதுல என்ன இருக்குது? ஆனால் நீங்கள் அன்றைக்கே என்ன நீங்கள் போயிருக்கணும். திருச்சிக்கு வந்தவர் நீங்கள் உடனே திரும்பி போயிருக்கணும்ல. அதுதான் உண்மையான பொலிட்டிக்கல் லீடராக இருக்க முடியும். மக்கள் பாதிக்கப்பட்ட போது கூட பக்கத்தில் இல்லைன்னா அப்புறம் என்ன பொலிட்டிக்கல் லீடர் நீங்கள்? ஸோ நீங்கள் அரசியல்வாதிக்கு ஒரு அடிப்படையான விஷயம் மக்களோடு இருக்கணும். நீங்கள் தானே சொல்கிறீங்க மக்களிடம் செல், மக்களோடு இருன்னு அண்ணா சொல்லியிருக்காரு, அதனால் நான் மக்களோடயே இருக்கணும் நம்ம அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் தானே அண்ணாவோட பேரை கோட் பண்ணிருக்கீங்க, அவர்களிலிருந்து கற்றுக்கொள் அப்படின்னு எல்லாம் நீங்கள் அண்ணா சொன்னதானே சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் ஏன் அதை கடைபிடிக்கல? மக்களிடம் செல், மக்களோடு இரு, மக்களிடமிருந்து கற்றுக்கொள்னு அண்ணா சொன்னார்ல, அன்றைக்கி அவங்க சோகமாக இருக்காங்க, மக்களிடம் ஏன் செல்ல நீங்கள்? அந்த சோகத்தில் நீங்கள் போகலைன்னா அப்புறம் எப்போ போயிருந்தாங்க? செத்ததுக்கு போகலைன்னா நீங்கள் பத்துக்கு போய் என்னங்க பிரயோஜனம்? அவங்க சோகத்தில் இருக்கா, முப்பத்தோரு பேர் இறந்து நாற்பது பேர் இறந்து போயிட்டான். ஒவ்வொருத்தர் வீட்டில் சோகம் இருக்குது. அவன் செத்தது, அவன் vijay கூட்டத்துக்கு போய் செத்தோன்றதை கூட அவன் வந்து சொல்ல மாட்டேன்றான். vijay vijay இன்னும் வந்து vijay வந்து புகழ்ந்துன்னு தான் இருக்கான். அவன் செத்தவங்க வீட்டிலலாம் வந்து vijay புகழ்ந்துன்னு தான் இருக்காங்க இன்னும். அது கவர்மெண்ட்டை தான் குறை சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு வெறித்தனமான ஒரு ரசிகர் கூட்டத்தில் செத்துருக்காங்க. நீங்கள் அதை கூட போய் பார்க்காத இருந்தா என்ன அர்த்தம்? அவ்வளோ வெறித்தனமாக இருக்காங்க அவங்க. அப்போ நீங்கள் அதை கூட போய் பார்க்காத இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ என்ன நினச்சிருக்கீங்க? இந்த மாதிரி இந்த மாதிரி கூட்டத்தை வளர்க்குறதுல உங்களுக்கு என்ன என்ன எதிர்காலம் இருக்க முடியும்? ஆக்சுவலாக இந்த மாதிரியான ஒரு கூட்டம், ஒரு நியாயமான ஒரு கூட்டத்தை, ஒரு அரசியல் ரீதியாக ஒரு கூட்டத்தை நீங்கள் வளர்க்கணும். ஆக்சுவலாக அந்த அவங்க இறந்தவங்க வீட்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க கவர்மெண்ட்டை குறை சொல்கிறாங்களே தவிர vijay எதுவும் குறை சொல்லலை. அவங்க அவங்க நம்ம போய் எட்டு மணி நேரம் காத்திருந்தோமே, நம்ம தண்ணி இல்லாத இருந்தோமே, அதை பற்றி அவங்க நினைக்க மாட்டேன்றாங்க. அவங்க என்னன்னா கவர்மெண்ட் வந்து ஏதோ எல்லாம் பண்ணணும் போல் இருக்கு, அவங்க பண்ணல அப்படி விட்ட ஒரு மனநிலையில் அவங்க இருக்காங்க. அவங்க பாதிக்கப்பட்டவங்க அப்படி இருந்தாங்க, நம்ம பாவம் அதை பற்றி நம்ம வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. பட் நான் vijay இப்படிப்பட்ட ஒரு ஆளுங்க இறந்து போயிருக்காங்களேன்னு vijay போய் பார்க்க வேண்டாமா? அவருக்கு ஒரு பொறுப்பு இருக்குல்ல, ஒரு அரசியல் லீடராக பொறுப்பு இருக்குல்ல. நீங்கள் அந்த களத்தை விட்டு எப்படி ஓ ஓடி வரீங்க? களத்துக்கு களத்தில் இருக்கணும் இல்லை. நீங்கள் நீங்களே சொல்கிற விஷயத்த அண்ணா கோட் அண்ணா சொன்ன விஷயத்தை நீங்கள் அடிக்கடி கோட் பண்ணுறீங்கல்ல, அப்போ அந்த விஷயத்தில் நீங்கள் ஏன் நழுவுறீங்க? ஆக்சுவலாக இப்போ ராஜீவ்காந்தி வெடிகுண்டு விபத்தில் இறந்தாருங்க, பயங்கர தீவிரவாத செயலில் இறந்தார். இறந்த உடனே அங்கே இருக்கிற காங்கிரஸ் தலைவர்கள்லாம் வந்து ஓடி போட்டாங்களா? இல்லை, மூப்பனார்லாம் அங்கேயே ஸ்பாட்டில் இருந்தார். இருந்து ராகுல் காந்தி ராஜீவ்காந்தி பாடி எங்கே இருக்குன்னு தேடினார். ஆக்சுவலாக நைன்டி எயிட்டில் அத்வானி கோயம்புத்தூரில் பாம்பு அடித்த போது அவர் என்ன ஓடியா போயிட்டார். அவர் ஆஸ்பத்திரிலாம் போய் பார்த்தாரு, குண்டு வெடிச்ச இடத்தெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் தான் போனார் அவர். ஆக்சுவலாக ஹோம் மினிஸ்டர் தான் நினைக்கிறேன் அப்போ, அப்புறம் தான் போனார். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு ஒரு தலைவன் வந்து அந்த சோகத்தில் அவனோட ரசிகர்களோ தொண்டர்களோ சோகத்தில் இருக்கும்போதோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போதோ போய் அவன் கூட நிற்கணும் ஆக்சுவலாக. அதுதான் வந்து தலைவர் ஆக்சுவலாக. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து மூணு நாள் இங்கே ச கம்முன்னு இருக்கீங்க, நம்ம போனால் திருப்பி பிரச்சனை வரும். நீங்கள் போனால் ஒரு பிரச்சனையும் வராது. இந்த வாட்டி அவன் வரமாட்டான், அவனுக்கு தெரியும் எந்தெந்த சுச்சுவேஷனில் வரணும்னு அவனுக்கு தெரியாதா? இது சரி, இவர் வந்து சோகத்தில் வந்திருக்காரு, பார்க்க வந்திருக்காருன்னு அவனும் வந்து வரமாட்டாங்க. இல்லை போலீஸும் உங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கும். அதனால் வந்து பாயிண்ட் என்னென்னா வந்து நீங்கள் உங்களுக்கு மனசு இல்லை, சில பேர் சொல்கிறாங்க போலீஸ் தடுத்துருச்சு, அவர் போகலான்னு தான் பார்த்தாருன்னு. அது தாவேக்காலேயே கிளப்பி விடுற வதந்தி. போலீஸில் கேட்டால் அவங்க சொல்கிறாங்க நாங்கள் யாரையும் தடுக்கவில்லைங்க, அவர் திருப்பி போகணும்னு நினச்சா நாங்கள் ஏன் தடுக்க போகிறோம், அவங்க எல்லா கட்சிக்காரனும் வராங்க, எல்லா கட்சிக்காரனும் வராங்க. சாதாரண நேற்று கட்சி ஆரம்பித்ததுலேருந்து எழுபத்தி மூணு வருஷ கட்சி திமுக வரையும் எல்லாம் அங்கே இருக்காங்க. சிஎம் வந்து நடுராத்திரியில் போய் பார்க்குறாரு, எடப்பாடி காலங்காத்தால ஆறு மணிக்கு அங்கே போயிடுறாரு. நேற்று நிர்மலா சீதாராமனையும் போயிருக்காங்க, அண்ணாமலையிலேருந்து எல்லாரும் போயிருக்காங்க, டிடிகே போகிறாரு, டி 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 டிடிவி போகிறாரு, அவங்க போகிறது போகிற எல்லாமே போயின்னு தான் இருக்காங்க.
இன்னைக்கு நயினார் போயிருக்காங்க.
நீங்கள் போகிறதுல என்ன பிரச்சனை இருக்குது? நீங்கள் தான் வந்து உண்மையாக போக வேண்டிய ஆள், நீங்கள் தான். நீங்கள் போகாத மற்றவங்களாம் அக்கறையை காமிச்சிருந்தாங்கன்னா, நீங்கள் போகாத இருந்தீங்கன்னா அப்போ என்ன உங்கள் பார்வை என்ன அந்த மக்களை பற்றி, இறந்து போன மக்களை பற்றி என்ன சோகத்தில் நீங்கள் அவங்க கூட இல்லாத நீங்கள் இங்கே உட்காந்து என்ன அர்த்தம் அதுக்கு? ஆக்சுவலாக என்ன நினைக்கிறீங்க அவங்கள பற்றி? உங்களோட மதிப்பீடு என்ன? ஆக்சுவலாக நம்ம எப்படி வேணால் நடந்துக்கலாம், நம்ம ஆட்கள் நம்மளை விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கா? அது எவ்வளோ மோசமான எண்ணம் அது ஆக்சுவலாக. உங்கள் வீட்டில் ஒரு ஒரு வீட்டில் ரெண்டு பேரும் இறந்து போயிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த நேரத்தில் அவங்களுக்கு போய் நீங்கள் ஆறுதல் சொல்லுங்க, எந்த நேரத்தில் சொல்லுவீங்க? நீங்கள் நீங்கள் நினைக்கலாம் நம்மளை விட்டு இவங்க போக மாட்டாங்க, இவங்க வெறித்தனமான ரசிகர்கள் நம்ம கூடயே தான் இருப்பாங்க அப்படின்லாம் நினைக்கலாம். ஆனால் இது வந்து லாங் ரன்னில் பார்க்கும்போது இது வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. இன்றைக்கி வேணால் நீங்கள் வந்து ஒரு இவங்க இவங்க நமக்கு சோகத்தில் போய் ஆறுதல் சொல்லாட்டி கூட பரவாயில்ல, இவங்க நம்மளை விட்டு போக மாட்டாங்கன்னு நினைக்கலாம். அது வந்து தவறான ஒரு பார்வை. ஒரு அரசியல் தலைவர் அப்படி இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மனிதாபிமானம் முக்கியம். அரசியல் தலைவருக்குள்ள சாதாரண மனுஷனுக்கே மனிதாபிமானம் முக்கியம். அந்த மனிதாபிமானம் தான் செந்தில் பாலாஜி விஜயபாஸ்கரும் அங்கே போகிறாங்க, இல்லாட்டி அவங்க ஏன் அங்கே போகிறாங்க? லோக்கல் ஆளுங்க அதனால தான் போகிறாங்க, ஹெல்ப் பண்ணுறதுக்கு போகிறாங்க. அதனால் உங்களுக்கு அது இல்லைன்னா என்ன அர்த்தம்? அது இவர் காமிச்சிடணும், தப்பு பண்ணிட்டார் இவர் ஆக்சுவலாக.
சார், இந்த பத்திரிகை புறக்கணிப்பு அப்படின்றது ஏர்போர்ட்ல மட்டும் இல்லாம நீலாங்கரை வீட்டுக்கு வெளியுமே வந்து பத்திரிகையாளர்கள் ரொம்ப நேரமா வந்து காத்துட்டு இருந்தாங்க. நீலாங்கரை வீட்டுல இருந்து பட்டினப்பாக்கம் போனாங்க, அப்பயுமே வந்து அவங்க அந்த புறக்கணிப்பு தான் மேற்கொண்டு இருக்கிறாங்க. திரும்பவும் ஆஹ் பட்டினப்பாக்கத்துல இருந்து நீலாங்கரைக்கு வந்து ரிட்டர்ன் ஆகும் போதுமே பத்திரிகையாளர்கள்லாம் பின்னாடியே ஓடுறாங்க, அப்பயுமே அவங்க வந்து பதிலளிக்கல. இதை எப்படி சார் எடுத்துக்கிறது?
அதாவது நீங்கள் பத்திரிகையாளர்களுக்கு பதில் கொடுக்குறது கொடுக்காததெல்லாம் உங்கள் இஷ்டங்க. பட் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ அதை சொல்ல வேண்டாமா? என்ன பயம்னா நீங்கள் ஏன் சார் போகல அங்கன்னு கேட்பாங்கல்ல, அதுக்கு உரிய பதில் அவர்கிட்ட கிடையாது. அதனால தான் சந்திக்கல அவர்.
சார், அதே மாதிரி ராகுல் காந்தி கிட்ட வந்து ஒரு பத்து நிமிஷமா கால் பேசி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்து தகவலா வந்துட்டு இருக்கு. சோ இது வந்து உண்மைதானா? ஒருவேளை பேசியிருந்தா எந்த மாதிரியான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எல்லாம் பத்தி பேசியிருப்பாங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு ராகுல் காந்தி பேசினாலுமே கூட அதனால் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு எனக்கு பேசியிருந்தாலே கூட, ஏன்னா அந்த கட்சிக்காரங்க இறந்து போயிருக்காங்க, அதனால கூப்பிட்டு ஒருவேளை, ஏன்னா இவர் வந்து ராகுல் காந்தி அவர் போய் பார்த்துட்டுலாம் வந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ராகுல் காந்தி அவர் போய் பார்த்துட்டுலாம் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு தான் மோடியை பார்த்தாரு. ஸோ அதனால் வந்து ராகுல் காந்தி கூட ஏற்கனவே ஒரு கான்டாக்டில் இருந்திருக்கலாம், அவரோட சொல்ல முடியாது. அதனால் ராகுல் காந்தி வந்து ஃப்ரெண்ட்லியாக கூட பேசியிருக்கலாம், என்ன ஒரு அக்கறையோடு கூட பேசியிருக்கலாம். என்ன உங்கள் கட்சிக்காரங்க இறந்து போயிட்டாங்களா, என்ன நடந்தது ஏதுன்னு கேட்டுக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அதுக்குன்னு அது வந்து நேரடியாக வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணி, காங்கிரஸ் திமுக கூட்டணிலேருந்து வெளில வந்துடும் அந்த மாதிரி அந்த இல்லை இல்லை அவங்க வந்து அதிகமான இடங்கள் கேட்கறதுக்காக திமுக மிரட்டுறதுக்காக இப்படி ஒரு ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அப்படின்லாம் சில பேர் சொல்லலாம். யா அரசியலில் எது வேணால் நடக்கும்ன்றது உண்மைதான். பட் ஆனால் இப்போ இருக்கிற லெவலில் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணியில் எந்த விதமான பிரச்சனையும் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஸ்டாலினுக்கும் ராகுலுக்கும் அதை விட நல்ல ரேப்போ இருக்குது ஆக்சுவலாக. அதனால் அவங்க வந்து திமுக வந்து அந்த கூட்டணி உடையறதுக்கான அல்லது திமுக பிரச்சனை காங்கிரஸ்னால ஏதாவது பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இல்லை.
சார், நம்ம அப்படி பார்த்தோம்னா இப்போ தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரான விஜய் வந்து தொடர்ந்து திமுகவையும் பிஜேபியும் தான் எதிர்க்கிறாங்களே தவிர காங்கிரஸை எதிர்த்து பேசல. சோ தமிழக வெற்றி கழகமும் காங்கிரஸும் கூட்டணி சேர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா?
அவர் அதிமுக கூட எதிர்த்து பேச மாட்டேன்றாரு, இதுக்குன்னு விட்டுறது அது அதிமுக கூட
அதிமுகவை லாஸ்டா நடந்த பரப்புரையில எதிர்த்து பேசியிருந்தாங்க.
ஆ இல்லை இப்போ இப்போ தான் பேசினார், இந்த இந்த கூட்டத்தில் தான் பேசினார். அதிமுக பொருந்தா கூட்டணிலாம் சொன்னது இப்போ தான் சொன்னார். பட் பாயிண்ட் என்னென்னா வந்து ஒரு காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் இருக்கிற பாஜக ஆட்சியில் இருக்குது, அதை கொள்கை எதிரியாக அவர் வச்சிருக்காரு. அவர் ஆக்சுவலாக பாஜகவை பற்றி தான் கடுமையான விமர்சனம் பண்ணுறாரு. காங்கிரஸை பற்றி பண்ணுறது இல்லைன்னா காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தால் பண்ணுவார். அதிமுகவை ஏன் பண்ணலன்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, ஆட்சியில் இருக்கிறது திமுக அதனால பண்ணுறோம், ஆட்சியில் அதிமுக இல்லை, கூட்டணியை பற்றி தான் பண்ணுறாரு. இப்போ ஊழலை பற்றி பேசினார்னா, இப்போ திமுக ஊழலை பற்றி பேசினார்னா அதிமுக ஊழலை பற்றியும் பேசணும். அது இன்னும் அந்த அளவுக்கு அவர் இன்னும் போகலை. ஒருவேளை தேர்தல் நெருக்கத்தில் போவாரா இல்லையா நமக்கு தெரியாது. ஸோ நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா வந்து காங்கிரஸோட அவருக்கு ஒரு கான்டாக்ட் இருக்குது. யாருக்கு? விஜய்க்கு கான்டாக்ட் இருக்கலாம், ராகுல் காந்தி அதனால பேசியிருக்கலாம். இதுதானே ஒரு மேஜர் இன்சிடென்ட்ல இந்தியாவில் நடந்த ஒரு அரசியல் கூட்டத்தில் நாற்பது பேர் இறக்குறது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ ராகுல் காந்தி ஒரு நேஷனல் லெவலில் ஒரு லீடராக இருக்கார், காங்கிரஸ் லீடராக இருக்கார், அவர் அக்கறையோட விசாரிச்சிருக்கலாம் என்ன ஏதுன்னு. ஸோ அதனால் வந்து இவர் காங்கிரஸ் அட்டாக் பண்ணாத இருக்கிறதுக்கும் அவர் பேசினதுக்கும் அதெல்லாம் வந்து இதுக்கும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற கூட்டணிக்கும் பெரிய தொடர்பு இருக்கிற மாதிரியான இது எனக்கு வரல. ஏன்னா வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணின்றது அவ்வளோ தூரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது நேஷனல் லெவல்லையும் ஒன்றா இருக்குது இந்தியா கூட்டணியில். அதனால் வந்து தவெக வந்து காங்கிரஸை பற்றி பேசாத இருக்கிறதுனாலேயே நம்ம இந்த மாதிரி ஒரு எனக்கு எண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ரெண்டாவது, இந்த விஷயம் உண்மையா இல்லையான்றதை வெரிஃபை பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா இந்த இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து யார் என்ன எழுதுறதுன்னே தெரியல, யார் வேணால் என்ன வேணால் போட்டுன்னு கிடக்குறானுங்க. அது நேற்று கூட வந்து குருமூர்த்தி போய் தவெகவோட ஆட்கள்லாம் போய் பார்த்தாங்க, குருமூர்த்தி இல்லை பாஜக குருமூர்த்தி அவரை போய் பார்த்தாங்கன்னு. அப்புறம் குருமூர்த்தி மறுத்துட்டார் அதை உடனே. ஸோ அதனால் வந்து எது வருது என்ன வருது நம்ம வெரிஃபை பண்ணாத அதெல்லாம் போ சொல்ல முடியாது. அவர் விசாரிச்சாரா விசாரிக்கல, விசாரிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது, விசாரிக்காத கூட இருந்திருக்கலாம். காங்கிரஸில் சில பேர் வந்து அதிகமான இடங்கள் வேணும் அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போது அதிகமான இடங்கள் வேணும், ஆட்சியில் பங்கு வேணும், இல்லை விஜய் விஜயோட கூட்டணி இருந்தால் பெட்டரு, அவர் இருந்தால் நமக்கு மைனாரிட்டி ஓட்டு முழுக்க வரும்னு கன்னியாகுமரியில் இருக்கிற அந்த சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ் போன்றவர்கள்லாம் நினைக்கிறதா ஒரு பேச்சு இருக்குது. கேரளாவில் இருக்கிற காங்கிரஸ்காரங்க கூட விஜய் நமக்கு வந்தால் பிரச்சாரம் பண்ணால் நல்லது, கேரளாவில் நமக்கு நிறைய ஓட்டு விடணும் அப்படின்லாம் சொல்கிறாங்களாம். ஆனால் அதெல்லாம் இருந்தால் கூட தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் திமுக கூட்டணி திமுகவோட இருக்கிறது தான் காங்கிரஸ் கூட்டணி, காங்கிரஸ் விரும்புவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இருக்கிற நிலைமையில அதுதான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் ஏதாவது சேஞ்ச் வருமானா பாலிடிக்ஸில் வந்து எதையுமே நம்ம வந்து ரூல் அவுட் பண்ண முடியாது. அதனால் இப்போ இருக்கிற சூழலில் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு எந்த பிரச்சனையும் வராத லெவல் தான் இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் நடக்கும்போது இது மாதிரி நேஷனல் லெவலில் என்கொயரி பண்ணுறதெல்லாம் சாதாரண விஷயம், இது ஒரு இயல்பான ஒரு விஷயம் நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக.
சார், இப்போ karur பரப்புரையில இந்த மாதிரி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அடுத்தடுத்து ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் மேற்கொள்ற பரப்புரைகள்ல ஆஹ் இதன் காரணமாவே வந்து கூட்டம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
இல்லை, அது கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பயப்படுவாங்க, பெண்கள் குழந்தைகள்லாம் வரத்துக்கு பயப்படுவாங்க. அதனால் இவரே வந்து இந்த மாதிரியான ஒரு கூட்டம் நகரத்துக்குள்ளே நெரிசல் மிகுந்த பகுதிகளில் போடாமல் வெளியில் நகரத்துக்கு வெளியில் ஒரு பெரிய கிரவுண்டில் அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுறது பெட்டர் ஆக்சுவலாக. வந்து இவரே தன்னோட ஸ்டைலை கொஞ்சம் மாற்றிக்கணும். கரெக்டான டயத்துக்கு போகணும், அது மாதிரிலாம் பண்ணணும். அப்புறம் அவங்க ரசிகர்களை வந்து அரசியல் தொண்டர்களாக மாற்றணும். சும்மா அந்த வெறித்தனமாக பார்க்குற கூட்டமாக வச்சுக்கூடாது. அவங்கள வந்து ஒரு பொலிட்டிகலைஸ் பண்ணணும். அவங்க வந்து அரசியல் ரீதியாக அவங்கள மாற்றினீங்கன்னா தான் இந்த பார்க்குற ஆசையெல்லாம் வராது. உங்கள் நீங்கள் பேசுகிறத கேட்கறதுக்கு வரா மாதிரி பண்ணணும். நம்ம தலைவர் என்ன பேசுகிறாரு கேட்கணும். அப்போ அது அவன் அரை கிலோமீட்டர் தள்ளியோ ஒரு கிலோமீட்டர் தள்ளியோ கூட கேட்பான், கிட்டக்க வரமாட்டான். அந்த மாதிரி ஒரு க்ரௌடை வந்து நீங்கள் பொலிட்டிகலைஸ் உங்கள் க்ரௌடை பொலிட்டிகலைஸ் பண்ணீங்கன்னா உங்கள் எதிர்காலத்துக்கு நல்லது. இல்லாட்டி இந்த மாதிரி பார்க்குற வெறித்தனமான கூட்டமாக வச்சிருந்தா வச்சுருந்தீங்கன்னா அது இந்த மாதிரி தான் ஆக்சிடென்ட்ஸுக்கு வர விபத்துகள் நடத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது ஆக்சுவலாக. அதனால் தன்னுடைய கேம்பெயின் ஸ்டைலை மாற்றலாம். அவரை பா அவர் வந்து ஒரு ஊருக்குள்ளே வரும்போதே வந்து கை காமிச்சிட்டு வரலாம், மேலே பஸ்ஸுலேருந்து கை காமிச்சிட்டு வரலாம், வேன்லேருந்து கை காமிச்சிட்டு வரலாம். ஸோ அந்தந்த இடத்துலேருந்து பார்க்கறவங்க அப்படியே கூட பிரிஞ்சு போயிடலாம். இவர் வந்து ஒரே இடத்துல அசம்பிள் பண்ணணும்னு பார்க்குறாரு, ஒரு பெரிய கூட்டத்தை காட்டணும்னு பார்த்தாருன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் தவிர்க்க முடியாதபடி போயிடும். இந்த மாதிரி ஆப விபத்துக்கள் தடுக்க முடியாதபடி போயிடும். அதனால் அவர் தன்னோட கேம்பெயின் ஸ்டைலை மாற்றணும். மாற்றி நகர நகரங்களில் வெளிப்புறங்களில் போடுறது, ஒரே மாவட்டத்தில் ரெண்டு மூணு இடத்துல பேசுறது, அந்த மாதிரி அவர் பண்ணுறது பெட்டர் ஆக்சுவலாக.
சார், இப்போ இந்த சம்பவத்தின் அடிப்படையில பார்த்தோம்னா அடுத்தடுத்து இப்போ விஜயுடைய ஓட் பேங்க் எல்லாம் வந்து சிதறும் அப்படின்ற மாதிரியுமே பேசிக்கிறாங்க. சோ இதனால விஜயுடைய ஓட் பேங்க் மாறுறதுக்கான பின்னடைவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
vijay ரசிகர்கள் அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அதில் எந்த விதமான சேஞ்சும் இருக்காது. ஆனால் திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் வந்து பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது அதிமுகவுக்கு போய் இந்த ஓட்டுகள் கொஞ்சம் விஜய்க்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சீமான்ட்ட போன சில ஓட்டுகள் திரும்பி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது, விஜய்கிட்ட திரும்பி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நடுநிலையாளர்கள் சில பேர் வந்து vijay வந்தா என்ன, அதிமுக திமுக தவிர வந்தா என்ன ஒரு வரட்டுமே வந்து அவர் அவருக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு நினைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதனால் அவருக்கு ஓட்டு வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் அதை எப்படி அவர் வந்து அதை அதை பயன்படுத்திக்க போகிறான்றதான் நமக்கு, அதை எப்படி அந்த ஓட்டாக கன்வெர்ட் பண்ண போகிறாருன்னு தான் பாயிண்டிங் ஆக்சுவலாக. அதனால் அவர் வரப்போகிற காலகட்டத்தில் அவருக்கு இப்போது ஒரு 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 மொமெண்டத்தோடு ஆரம்பித்தார். ஒரு ஒரு நல்லா போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி விபத்து நடந்து போச்சு. இப்போ இதுலேருந்து எழுந்துக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். டெஃபினட்டாக வந்து அடுத்து வர கூட்டங்கள் எல்லாம் வந்து ஒரு மாதம் கழிச்சு மறுபடியும் போக தான் செய்வார். அப்படி அதுக்குன்னு கட்சியை மூடிட்டுலாம் போக மாட்டார். ஒரு மாதம் கழிச்சு மறுபடியும் போக தான் செய்வார். இதே மாதிரி கூட்டம் வராது. ஆனால் வராது இருந்தால் கூட அவருக்குன்னு இருக்கிற ரசிகர்கள் அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க ஆக்சுவலாக. அதுலேருந்து மாற மாட்டாங்க. அந்த ரசிகர்கள் ரொம்ப வெறித்தனமாக இருக்கிறதுனால அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
அவர் எப்படி மற்ற ஓட்டெல்லாம் வாங்க போகிறாரு, திமுக எதிர்ப்பு ஓட்டு எப்படி வாங்க போகிறாரு, பாஜக எதிர்ப்பு ஓட்டு எப்படி வாங்க போகிறாரு, அதெல்லாம் தான் பார்க்கணும். அது அது இவருடைய பரப்புரைகள்லாம் இதுவே வரப்போகிற காலத்தில் எப்படி அமையுது என்ன ஏதுன்னு அதை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும் ஆக்சுவலாக.
ஓகே சார், இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு karur பரப்புரை பற்றி மட்டும் இல்லாம அரசியல் சார்ந்து பல விஷயங்களை இன்னைக்கு எங்களுக்காக நீங்க பேசுனீங்க. நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுக்கு நன்றி சார்.
Thank you.